ஸ்ரீ குருப்யோ நமஹ. தெய்வத்தின் குரல் இரண்டாம் பகுதி 71வது தலைப்பு, தர்மசாஸ்திரம், சுயேச்சையும் கட்டுப்பாடும் தொடர்ச்சி. மனுஷனுக்கு சுதந்திரமே தராமல் ஹிந்து தர்மசாஸ்திரங்கள் 1000 சட்டம் போடுகின்றன என்று இக்காலத்தவர் கண்டித்தாலும் அதிலே இந்த சுதந்திரத்தை மதித்து பல விஷயங்களை விட்டுந்தான் வைத்திருக்கிறது. ஜீவன் இஷ்டப்படி போய் தானும் கெட்டு லோகத்தையும் கெடுக்காமல் இருக்க வேண்டுமானால் எல்லா விஷயத்திலுமே ஒரு நிர்ணயம் இருக்கத்தான் வேண்டும் என்று நம் சாஸ்திரகர்த்தாக்கள் கருதியிருக்கிறார்கள். ஆனால் இப்படிப்பட்ட நிர்ணயங்கள் எல்லாவற்றையும் ஜனங்கள் எழுத்து மூலம் சட்டமாக எடுத்துக்கொள்வதானால் ரொம்பவும் கட்டி வைக்கிற மாதிரி நினைப்பார்கள். ஆகையால் சிலவற்றை மட்டுமே எழுதுவோம், பாக்கியை அவர்களே சுதந்திரமாக சிஸ்டர்களை பார்த்தும் மரபை பார்த்தும் தேச குல ஆச்சாரத்தை பார்த்தும் அனுஷ்டிக்கட்டும் என்று விட்டிருக்கிறார்கள். சாஸ்திர விதி என்னும்போது தோன்றும் நிர்பந்த எண்ணம் பெரியோர் வழி மரபு என்னும்போது தோன்றுவதில்லை. குல வழக்கம், ஊர் வழக்கம் முதலியவற்றை ஒரு சுய அபிமானத்தோடு ஏற்றுக்கொள்கிறோம். இவற்றை கடைசி தர்மசாஸ்திர நூலான வைத்தியநாத தீட்சிதீயந்தான் பெரிய மனசோடு ஒப்புக்கொண்டது என்றில்லை. பூர்வ கிரந்தங்களும் இதே அபிப்பிராயத்தை கொண்டவைதான். பெரும்பாலாரால் பின்பற்றப்படுகிற அத்தாரிட்டி ஸ்தானம் பெற்ற ஆபஸ்தம்ப சூத்திரத்திலேயே மகரிஷி ஆபஸ்தம்பர் முடிவில், நான் இந்த சாஸ்திரத்தில் எல்லா தர்மங்களையும் சொல்லிவிடவில்லை, மீதி எவ்வளவோ இருக்கின்றன. ஸ்திரீகளிடமிருந்தும் நாலாம் வர்ணத்தவரிடமிருந்தும் கூட கேட்டு தெரிந்து கொள்ள வேண்டியவை அநேகம் இருக்கின்றன, அவர்களை கேட்டு தெரிந்து கொள்ளுங்கள் என்கிறார். இதிலிருந்து ஸ்திரீகளை புருஷர்கள் அடக்கி வைத்தார்கள், பிராமணர் அல்லாதாரை பிராமணர்கள் கீழே தள்ளியிருந்தார்கள் என்று குற்றம் சொல்வதெல்லாம் எவ்வளவு தப்பு என தெரிகிறது. பெரிய தர்மசாஸ்திர ஆதார நூலிலேயே ஸ்திரீ சூத்திரர்களின் தார்மீக ஞானத்தை மதித்து அதற்கு அதிகாரபூர்வமான ஸ்தானம் கொடுத்திருக்கிறது. கல்யாணங்களில் ஆரத்தி எடுப்பது, பச்சை பூசுவது என்று அநேக விஷயங்கள் பெண்டுகள் சொன்னபடி செய்ய வேண்டும் என்றே ஆஸ்வலாயனர் முதலான பெரிய ஒரிஜினல் சூத்திரகர்த்தாக்கள் சொல்லியிருக்கிறார்கள். பந்தற்கால் நடுவதற்கு மந்திரம் இருந்தாலும் கூட அது விஷயமாக பந்தல் போடுகிற வேலைக்காரன் ஒரு ஐதீகம் சொன்னால் அதையும் கேட்கத்தான் வேண்டும். இப்படியெல்லாம் சாஸ்திரங்களில் ஒரே கெடுபிடி கட்டாயம் பண்ணாமல் எல்லாருக்கும் கொஞ்சம் ஜனநாயக சுதந்திரம் கொடுத்துத்தான் இருக்கிறது.
நாலாம் வர்ணமான சூத்திரர்களுக்கு உள்ள சம்ஸ்காரங்களையும் அனுஷ்டானங்களையும் தர்மசாஸ்திரங்கள் சொல்லியிருக்கின்றன. அந்த ஜாதியை அலட்சியம் பண்ணவே இல்லை. தீட்சிதீயத்தில் வர்ணாசிரம காண்டத்திலும் ஆன்ஹிக காண்டத்திலும் ஸ்ராத்த காண்டத்திலும் இவை உள்ளன. பொதுவாக தர்மசாஸ்திரங்களில் ஆச்சார காண்டம், விவகார காண்டம் என்று இரண்டு உண்டு. ஒழுக்கங்களை ஆச்சாரம் என்பார்கள். அவற்றை நடைமுறையிலான வெளிக்காரியங்களில் பின்பற்றுவதே விவகாரம். ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர. தெய்வத்தின் குரல் மேலும் ஒலிக்கும்.